கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பெலன். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் ரெக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார். பிரியமானவர்களே, நமக்கு எதிராக எழும் பிரச்சனைகள், பலவீனங்கள் இவற்றை மேற்கொள்ளும் விதமாகவே இறைவன் நம்மை படைத்துள்ளார். ஆனால் நாம் அதற்கான பலனை இறைவனுக்காய் காத்திருந்துதான் பெற முடியும். கோழியானது எப்போதும் குனிந்தபடியே தனது இரையை சாப்பிட்டு கொண்டிருக்கும். அப்போது ஏதாவது ஒரு மிருகம் தாக்கினால் அது சத்தமிட்டு அதனை கொத்தும். அதனால் எதிரி அதை எளிதாக பிடித்துவிடும். ஆனால் கழுகோ பாய்ந்து வந்து தன்னுடைய இரையை கால்களில் கெட்டியாக பிடித்து கொண்டு உயரே பறந்து ஒரு இடத்தில் அமர்ந்து உண்ணும். அதை போலத்தான் அதை அவ்வளவு எளிதாக யாரும் பிடித்துவிட முடியாது. அதே போன்று சத்துருவானவன் நம்மை சோர்வடைய செய்யும் உலகத்தின் காரியங்களை காட்டி நம்மை வீழ்த்த நினைக்கும் போது நாம் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்ப வேண்டும். அவ்வாறில்லாமல் பூமிக்குரியவைகளை சிந்தித்தோமானால் நாம் எழும்ப முடியாது. சத்துரு நம்மை எளிதாக வேட்டையாடி விடுவான். கழுகுகளைப் போல நம்முடைய நோக்கமும் இலக்குகளும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் இறைவன் பாதத்தில் காத்திருந்து அவர் அருளும் பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது நாம் ஓடினாலும் களைப்படைய மாட்டோம், நடந்தாலும் சோர்வடைய மாட்டோம். கழுகை போல பலனடைந்து ரெக்கை விரித்து உயரே செல்வோம். அன்பு இறைவா, நாங்கள் உலக காரியங்களில் சிக்கி அமிழ்ந்து போகாமல் உமக்காய் காத்திருந்து பலனடைந்து கழுகை போல செட்டை விரித்து எழும்ப எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.